மனசாட்சியின் உறுத்துதலிருந்து விடுபடுவதற்காக செய்திடும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. மனசாட்சி தங்களை குற்றப்படுத்துவதன் நிமித்தம் புறஜாதிகள் கூட ஜெபிக்கவும் உபவாசிக்கவும் தான தர்மங்கள் செய்யவும் உந்தப்படுகிறார்கள். இதே போல கிறிஸ்தவர்களும் கூட தங்கள் மனசாட்சியின் பிடியிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற கிரியைகளை செய்வது சாத்தியமே. இன்று அநேகர் தினசரி வேதம் வாசிப்பதும் ஜெபிப்பதும் கூட தங்கள் மனசாட்சியின் குற்றத்திலிருந்து விடுபடவே அவ்வாறு செய்கிறார்கள். கூட்டங்களுக்கு செல்வதும் தசமபாகம் செலுத்துவதும் ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்வதும் மனசாட்சியை சமாதானப்படுத்துவதற்காகவே செய்யப்பட்டால் அவை அனைத்தும் செத்த கிரியைகளே ஆகும். சில பிரசங்கிமார்கள் விசுவாசிகளிடத்தில் உள்ள இந்த மனசாட்சியின் பலவீனத்தை தங்கள் முதலீட்டாக கொண்டு கிறிஸ்து இல்லாமல் அழியும் ஏராளமான மக்களுக்கு ஏதாவது செய்யுமாறு தூண்டிவிடுகிறார்கள். கொடுங்கள் அல்லது போங்கள், இது கிவ் ஆர் கோ என்பதே இவர்களின் முழக்கம். இதன் பலனாக சிலர் பணம் தருகிறார்கள், சிலர் தங்கள் வேலைகளையும் விட்டுவிட்டு கிறிஸ்தவ ஊழியத்திற்கு போகிறார்கள். ஆனால் தேவனுடைய திட்டமான நடத்துதல் இல்லாமல் தங்கள் உணர்ச்சிக்கு வசமாகி தங்கள் குற்றமுள்ள மனசாட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்காகவே செய்யப்படும் இவை இரண்டு கிரியைகளுமே இன்று வரை கிறிஸ்தவர்கள் மத்தியில் தொன்று தொட்டு நடந்து வரும் செத்த கிரியைகளாகும்.
நித்திய நியாய தீர்ப்புக்கு அஞ்சி செய்யப்படும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு பயந்து பாவத்தை விட்டு நீங்கி இருப்பது நல்லதுதான். ஆனால் இப்பூமியில் இயேசு பாவத்தை விட்டு நீங்கி இருந்ததற்கு நியாய தீர்ப்பின் பயம் காரணமாய் இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும். ஆம், இயேசு பிதாவை பிரியப்படுத்த விரும்பியதன் நிமித்தமே பாவத்தை வெறுத்திருந்தார். இதுவே நம்முடைய நோக்கமாகவும் இருக்கும். ஒரு பெண்ணை இச்சித்தாலும் பொய்கள் சொன்னாலும் ஒருவருக்கொருவர் கசப்பை வைத்திருந்தாலும் நமக்கு தண்டனை ஒன்றும் இல்லை என்று வைத்துக் கொண்டால் நாம் அப்பாவங்களில் ஈடுபடுவோமா? அல்லது தேவனை பிரியப்படுத்துவதே நம் முழு விருப்பமாய் இருந்து இப்பாவங்களை தொடர்ச்சியாய் வெறுத்து தள்ளுவோமா? இந்த கேள்விக்கு நாம் ஒவ்வொருவரும் நமக்கு தானே பதில் கூறி நம் ரட்சிப்பு நிறைவேற மெய்யாய் பிரயாசப்படுவோமாக. நாம் மற்றவர்களை மன்னிக்கும் நோக்கம் தேவன் நம் பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்பதற்காகவும், மன்னிக்காவிட்டால் தேவனுடைய நியாயத்தீர்ப்பின்படி நமக்கு வாதைகள் வருமே என்பதற்காகவும் இருக்கும் என்றால் அது செத்த கிரியையே. இவை யாவும் நியாய தீர்ப்புக்கு அஞ்சும் சுயநல நோக்கம் என்பதை இன்று எத்தனை பேர் விளங்கி கொண்டுள்ளார்கள். தனக்கு இன்று சாலையில் விபத்து ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அஞ்சி தினமும் காலையில் வேதம் வாசித்து ஜெபிப்பவர்களை பற்றி நாம் என்ன சொல்லக்கூடும்?
இவர்கள் புறஜாதியினரை போன்ற மூட நம்பிக்கை கொண்ட வகுப்பினர்கள், அவ்வளவுதான்.
பிரதிபலனை பெறுவதற்காக செய்யப்படும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. உத்தமமானவர்களுக்கு இயேசு பிரதிபலன் அளிப்பது உண்மைதான். ஆனாலும் அவரிடமிருந்து ஒரு நாள் நல்லது, உத்தமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே என்னும் வார்த்தைகளை கேட்பதற்காய் அவரை பிரியப்படுத்தி ஜீவிக்கும் ஜீவியமே நமது இறுதி நோக்கமாய் இருத்தல் வேண்டும். சுயத்தை மையமாக கொண்டு பரலோக பிரதிபலனை பெறுவதற்காக செய்யப்படும் தியாகத்தையும் ஊழியத்தையும் இயேசுவே எச்சரித்தார். ஆஸ்திகள் மீது தன் மனதை வைத்து அதை விட்டுவிட முடியாமல் துக்கத்தோடு திரும்பி சென்ற பணக்கார வாலிபனோடு தன்னை உயர்வாய் ஒப்பிட்டு பேதுரு இயேசுவிடம், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேள்வி கேட்டான். அதற்கு இயேசு வேலையாட்களை பற்றிய உவமானத்தோடு பேதுருவுக்கு பதில் கூறினார். அதை நாம் மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறு வசனங்களில் பார்க்கிறோம். கூலியை எதிர்நோக்கி வேலை செய்தவர்கள் முதன்மையாக வந்தார்கள். அளவிற்கும் தரத்திற்கும் உள்ள வித்தியாசம் போலவே செத்த கிரியைகளுக்கும் ஜீவனுள்ள கிரியைகளுக்கும் இடையில் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. மற்ற விசுவாசிகளை விட உயர்வான பலனை பெற நம்பி கிரியை செய்து கிறிஸ்துவின் மணவாட்டி ஸ்தானத்தை தேடுகிறவர்களின் கிரியைகள் கடைசி நாள்களில் செத்த கிரியைகளாகவே வெளிப்படும். நம் சிந்தை வாழ்வை தூய்மைப்படுத்தி மற்றவர்களுக்கு நன்மை செய்து மனைவியை நேசித்து அல்லது புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்து இப்படியாக எல்லா கிரியைகளையும் பின் ஒரு நாள் உயர்த்தப்படுவோம் என்ற எண்ணத்தோடு செய்வோம் என்றால் இன்னமும் நம் ஜீவியத்தின் நடுவில் சுயம் ஆளுகை செய்வதை அறிவோமாக. இவ்வாறு சுயத்தை மையமாக கொண்டு செய்யப்படும் எல்லா நல்ல கிரியைகளும் செத்த கிரியைகளே. கடைசி நாளில் மகிமையின் கிரீடத்தை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் தேவனுடைய பாதத்தில் வணக்கமாய் விழுந்து, கர்த்தாவே, நீர் ஒருவரே மகிமை, கனம் வல்லமைக்கு பாத்திரர் என சொல்லக்கூடியவர்களாய் இருப்பார்கள். தேவனை பிரியப்படுத்தி அவருக்கே மகிமை செலுத்துகிற நோக்கமே அல்லாமல் வேறு நோக்கங்களிலிருந்து நம்மை நாமே சுத்திகரித்துக் கொண்டால் ஒழிய ஒரு காலும் செத்த கிரியைகளுக்கு நாம் நீங்களாகி இருக்க முடியாது. நாம் செய்த எல்லா நற்கிரியைகளையும் நம்முடைய ஞாபகத்திரையில் எழுதி வைத்திருப்போம் என்றால் அவை யாவும் கொஞ்சம் கொஞ்சமாய் செத்த கிரியைகளாகவே மாறிவிடும் என்பது நிச்சயம். கடைசி நாள் நியாய தீர்ப்பு பற்றிய இரண்டு காட்சிகளை இயேசு வெளிப்படுத்தினார். ஒன்று, பூலோகத்தில் தாங்கள் செய்த எல்லா நல்ல கிரியைகளையும் பட்டியல் செய்து, கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினால் நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோமே, உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்கள் செய்தோமே என்று கூறியவர்கள். இவர்களை தேவன் ஒரு காலம் உங்களை அறியேன் என்றே புறக்கணித்தார். இன்னொரு காட்சி, பூலோகத்தில் இவர்கள் செய்த நற்கிரியைகள் தேவனால் அவர்களுக்கு நிறைவு நினைவு பூலோகத்தில் இவர்கள் செய்த நற்கிரியைகள் தேவனால் அவர்களுக்கு நினைவுபடுத்தப்பட்டு இவர்களோ ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய், தேவனே, எப்பொழுது நாங்கள் இவைகளை எல்லாம் செய்தோம் என்று வினாவிய நீதிமான்களின் கூட்டம். பிரதிபலனை எதிர்நோக்கி இவர்கள் கிரியை செய்யாததால் தாங்கள் செய்த கிரியைகளை அப்படியே மறந்து விட்டார்கள். இங்குதான் நாம் செத்த கிரியைகளுக்கும் ஜீவனுள்ள கிரியைகளுக்கும் உள்ள பெரும் வித்தியாசத்தை பார்க்க முடிகிறது. இந்த இரு கூட்டத்தாரில் இப்பொழுது நான் எந்த பிரிவை சேர்ந்தவன் என்று உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள்.
இயேசுவின் மரணத்தை சுமக்காமல் செய்யப்படும் எல்லா கிரிகைகளும் செத்த கிரிகைகளே. நாம் பெற்றுக்கொண்ட இயேசுவின் ஜீவனிலிருந்து பாய்ந்து வரும் கிரிகைகளே ஜீவனுள்ள கிரிகைகள். நம்முடைய அனுதின சிலுவையாகிய இயேசுவின் மரணத்தை சுமக்காமல் இயேசுவின் ஜீவனை பெற்றுக்கொள்வது ஒரு காலும் சாத்தியமில்லை. நாம் கோப வார்த்தைகளை பேசிவிடாமல் வெறுமனே நமது நாவை கட்டுப்படுத்தியோ கோப முகத்தை காட்டாமல் இருந்து கொண்டு உள்ளத்திற்குள் கோபமும் எரிச்சலும் கொதித்து கொண்டிருந்தாலோ நாம் சுய கட்டுப்பாடு கொண்ட சிறந்த புத்தர்கள் மாத்திரமே. இது கிறிஸ்துவனுடைய போதனை அல்லவே அல்ல. இயேசுவோ நம்முடைய சிலுவையை அனுதினமும் எடுக்க வேண்டும் என்றார். ஆம், மாம்சத்தை சிலுவையில் அறையும் கிறிஸ்துவின் மரணம் சுட்டுக் கொள்வதோ அல்லது தூக்கிலிடுவது போன்ற உடனடி மரணம் அல்லாமல் சிலுவையில் அறைந்து மரிப்பது. இது ஒரு நீண்ட தொடர்ச்சியான கிரியையாகும். ஆம், இந்த மாம்சம் ஒரே நாளில் தூக்கிலிடப்படவோ சுடப்படவோ முடியாது. அது சிலுவையில் அறையப்பட்ட மாத்திரமே முடியும். ஆனால் நாம் தொடர்ந்து இந்த பாவ மாம்சத்தை சிலுவையில் வைத்திருக்க என்றால் நாளாவட்டத்தில் நாம் மாம்சத்திற்கு மரணம் சம்பவித்து நம் இருதயத்திலே பாவங்களிலிருந்து விட்டோய்ந்திருக்க முடியும். அப்போது மாத்திரமே பரிசுத்த ஆவியின் ஜீவனுள்ள கிரியைகள் ஜீவநதியாய் நம் உள்ளத்திலிருந்து பாய்ந்தோடும். அப்போது மாத்திரமே நம்முடைய வெளிப்படையான தோற்றங்களும் கிரியைகளும் உள்ளத்தின் நோக்கத்திற்கு ஒத்து இருக்கும். ஆம், இப்போது நாம் செயற்கையான சிரிப்பையோ வெளிவேஷமான பக்தியின் தோற்றத்தையோ காண்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
மனுஷிக அறிவுக்குரிய காரணங்களின் அடிப்படையில் செய்யப்படும் எல்லா கிரியைகளும் செத்த கிரியைகளே. ஆண்டவருக்கும் அவருடைய ஜனத்திற்கும் மார்த்தாள் செய்த சுயநலமற்ற தியாகமான ஊழியங்கள் நல்ல கிரியைகளான செத்த கிரியைகள் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். நல்ல கிரியைகள் என்று அவள் உணர்ந்தபடியால் மாத்திரமே அவைகளை அவள் செய்தாள். ஆனால் ஒரு உண்மையுள்ள ஊழியக்காரன் தன் எஜமான் என்ன சொன்னானோ அவைகளை மாத்திரமே செய்வானே அல்லாமல் தனக்கு நல்லது என்று கண்டதை தன் இஷ்டப்படி செய்திட மாட்டான். எனவே முதலாவதாக நான் என்ன செய்ய ஆண்டவர் விரும்புகிறார் என்று கேட்டறிய இயேசுவின் பாதத்தில் அமர்ந்த மரியாளே நாணமுள்ளவள். எபிரேயர் நான்கு பத்து பனிரெண்டு வசனங்கள் கூறுகிறபடி தேவனுடைய வார்த்தை நாம் ஆவியையும் ஆத்துமாவையும் பிரித்து நம்மை பாவத்தை விட்டு ஓய்ந்திருக்க செய்வது போலவே நம்முடைய சொந்த கிரியைகளிலிருந்தும் நாம் ஓய்ந்திருக்க அவருடைய வார்த்தை நம்மில் கிரியை செய்ய வேண்டும்.
மனுஷிக கிரியைகள் யாவுமே செத்த கிரியைகள். இயேசுவோ சுயமாய் ஒன்றும் செய்யவில்லை. இன்றும் எப்படி அவருடைய பணிகளை செய்யலாம் என்ற பிரமாதமான திட்டங்கள் உடையவர்களை தேவன் நோக்கி கொண்டிருக்கவில்லை. இப்படிப்பட்டவர்கள் இஸ்மவேலரை உற்பத்தி செய்வார்கள். மாறாக தங்களின் குறைவான ஞானத்தையும் குறைவான பலத்தையும் ஒத்துக்கொண்டு தேவனுடைய உபயோகத்திற்காக தங்களை ஒப்பு கொடுக்கிற தாழ்மை உள்ளவர்களையே தேவன் நோக்கி தேடிக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்டவர்களே அவரை பிரியப்படுத்த முடியும். ஆம், மனுஷிக்க திறமை அல்ல, அவருடைய உபயோகத்திற்காக தன்னையே தரும் ஒப்பு கொடுத்தலையே தேவன் இன்று நோக்குகிறார். செத்த கிரியைகளை பற்றி தன் அறிவில் நன்கு அறிந்த சிலர் செத்த கிரியைகள் என்ற குன்றின் உச்சியிலிருந்து பின்வாங்கி ஒன்றும் செய்யாமை என்ற அடுத்த குன்றின் பாதாள குழிக்கு விழும் அபாயமும் உள்ளது. இதுவும் மிக மிக பரிதாபமான செயலே ஆகும். பரிசுத்த ஆவியின் ஜீவனுள்ள கிரியைகள் நாம் ஆவியானவரோடு ஒத்துழைத்து ஜீவிக்கும் ஒழுங்கு செய்யப்பட்ட ஜீவியத்தின் மூலமாகவே வெளிப்பட முடியும். கவனியுங்கள், இங்கு இன்னொரு நியாயப்பிரமாணம் சட்டம் அல்ல, தேவனை பிரியப்படுத்தும் கிரியைகள் எது என்பதை அறிந்து முனைந்திடும் ஒரு சிறு திருத்தமே நமக்கு அவசியம். நம்முடைய நீதியின் கிரியைகள் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண நாளில் உடுத்தப்படும் கல்யாண வஸ்திரமாக மாறும்படி நாம் நம்முடைய மாம்சத்தின் அசுசியை மாத்திரமல்ல, ஆவியின் அசுசியிலிருந்து நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்வோமாக. நம் ஆவியை கறைப்படுத்தும் செத்த கிரியைகள் நம்மை விட்டு ஒழிவதாக.